வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல் இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்களை கோவையிலிருந்து திருச்சிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ அவர் போலீஸ் வாகனத்தில் உட்காந்துருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா பெண் காவலர்கள். தரமான சம்பவம். எந்த பெண் காவலர்களை இழிவாக பேசினாரோ அதே பெண் காவலர்கள் தான் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டாங்க. இப்போ இன்னொரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. அந்த புகைப்படத்துலையும் வேற ஒரு போலீஸ் வாகனத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெண் காவலர்கள் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இப்போ ஃபெலிக்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா? ஃபெலிக்ஸ் அவர்கள் குறித்து ஒரு அப்டேட்டை வந்து பார்க்கலாம். முன்ஜாமீன் கோரி அவர் ஹைகோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருந்தார்ல, இப்போ அந்த முன்ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. எதுக்காக தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த முன்ஜாமீன் மனு வந்து காலாவதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் அந்த மனுவை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய சொத்துக்கள் இது குறித்து பரவலான அவர் கடந்த 2 வருஷத்துல வாங்கிய சொத்துக்கள் குறித்தெல்லாம் பயங்கரமான செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இப்போ பெண் காவலர்கள் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கூட்டிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அது குறித்து ஒரு பெரிய டிபேட்டுங்க. திருச்சி கோர்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண் காவலர்கள் என்னை வந்து தாக்கியிருக்காங்க, என்னை தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து சொல்லியிருக்காரு. பெண் காவலர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க பொய், எங்களுடைய விரல் கூட வந்து அவர் மேலே வந்து படலை, அவரை தாக்கவே இல்லை, அப்பட்டமான பொய் அப்படின்னு பெண் காவலர்கள் வந்து நீதிபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிபேட் வந்து நேற்று வந்து நடந்திருக்கு, கோர்ட்டில் வந்து நடந்திருக்கு. முக்கியமாக சில கேள்விகள், ஒரு பேசிக்கான சில கொஸ்டின்ஸையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. சவுக்கு சங்கர் அவர்களை முழுக்க முழுக்க பெண் காவலர்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து அந்த வாகனத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்களே, அதில் இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு யார்கிட்டையுமே அந்த நேம் பேட்ச் இருக்குல்ல, போலீஸ் யூனிஃபார்மில் நேம் பேட்ச் அப்படிங்கிறது வந்து இருக்கும், யார்கிட்டையும் அந்த நேம் பேட்சை வந்து பார்க்க முடியலையே. அப்போ இப்போ நேம் பேட்ச் வந்து கம்பல்சரியாக போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு பேசிக்கான கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சில மீடியாக்கள் வந்து அந்த ஃபோட்டோவை வந்து வெளியிட்டாங்க, சொன்னாங்க. அப்போ வந்து இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அக்யூஸ்ட் இருக்கக்கூடிய போலீஸ் வாகனத்தில் ஏறி எந்த ஒரு மீடியாவும் ஃபோட்டோலாம் வந்து எடுக்க முடியாது, அதற்கு அனுமதி வந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த புகைப்படம் வந்து வெளிவந்துச்சு அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேசிக்கான கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் ஆகுது. மூணாவது என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு பெண் காவலர் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு வீடியோ, ஒரு புகைப்படத்தையும் வந்து பார்க்க முடியுது. ஒரு அக்யூஸ்டுக்கு பாதுகாப்பு பணிக்கு போகக்கூடிய காவலர்கள் இருக்காங்களே, அவங்க அந்த அக்யூஸ்டை வந்து புகைப்படம் எடுப்பதற்கு இல்லை வீடியோ எடுப்பதற்கு பவர் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளும் இந்த புகைப்படத்துக்கு பிறகு பரவலாக நம்ம சமூக வலைதளத்தில் கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் அதிரடி, தரமான சம்பவம் செய்த உச்சநீதிமன்றம் கவலையில் திமுக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். செந்தில் பாலாஜி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணி அந்த மனு மீதான விசாரணை வந்து நடந்துக்கிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 330 நாட்களுக்கு மேலே அவர் வந்து சிறையில் இருக்காரு, ஒரு இடைக்கால ஜாமீன் கொடுப்பதற்காவது முயற்சி பண்ணணும், ஒரு இடைக்கால ஜாமீனாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காங்க. நீதிபதி கட்டன் ரைட்டா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அவர் வந்து பண மோசடி வழக்கில் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 2 வருடமாக ஜாமீன் கிடைக்காம, இடைக்கால ஜாமீன் கிடைக்காம 2 வருடத்துக்கு மேலேயும் சிறையில் இருக்கிறவங்க இருக்காங்க. அதனால இவ்வளவு நாட்கள் வந்து அவர் சிறையில் இருக்காரு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் முன் வச்சு ஜாமீன் கோர முடியாது அப்படின்னு நீதிபதிகள் நேற்று வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய சொலிசிட்டர் ஜெனரல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஆஜராகலை. அவர் நீதிபதி கிட்ட என்ன ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காருன்னா, இன்னைக்கு ஆஜராக முடியல, அதனால இந்த வழக்கை வேற ஒரு நாள் வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. அந்த வேண்டுகோளை ஏற்று இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒத்தி வைப்பு அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் அப்படி இல்லைங்க, ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் வழக்கை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஜூலை 10 இன்னும் 2 மாசம் இருக்கு. இப்பவே 330 நாட்களுக்கு மேல அவர் சிறையில் வந்து இருக்காரு. அப்ப ஜூலை 10 அப்படின்னா ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்த ஹியரிங் வரும்போது ஒரு வருஷத்துக்கு மேலாக அவர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்திருப்பாரு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இப்போ இதனால 2 மாசம் வந்து தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறதுனால திமுகவினர் வந்து கவலையில இருக்காங்க. இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக வைத்த செக் பரபரப்பில் INDI கூட்டணி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன நடந்திருக்கு? அதாவது டெல்லி போலீஸுக்கு 2 ஃபோன் கால் வருது. அந்த 2 ஃபோன் காலில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு பெண் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி போலீஸுக்கு தகவல் வருது. யார்கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கு, எந்த ஒரு லொக்கேஷன்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு டெல்லி போலீஸ் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது சிஎம் உடைய வீடு இருக்கு பார்த்தீங்களா, சிஎம் உடைய வீடை வந்து அட்ரஸ் வந்து காட்டுது. முதலமைச்சர் வீட்டில் பெண் வந்து தாக்கப்பட்டிருக்காரா, யார் அந்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய எம்பி, அவங்களுடைய பேரு சுவாதி பல்லிவால், அதான் அவங்களுடைய பேரு. அவங்க வந்து முதலமைச்சருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய செக்ரட்டரி இருக்கார்ல, பர்சனல் செக்ரட்டரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து பிபவ் குமார் தான் அவருடைய பேர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருக்கும்போது ஆம் ஆத்மி பார்ட்டி எம்பி சுவாதி பல்லிவால் அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு வாய்ஸ் வந்து கொடுக்கல, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அப்ப எம்பிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பர்சனல் செக்ரட்டரிக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. இந்த வாக்குவாதத்தில் பர்சனல் செக்ரட்டரி என்ன பண்ணியிருக்காருன்னா எம்பியை வந்து தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இதை ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய முக்கியமான தலைவர் சஞ்சய் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆமாம், அந்த வாக்குவாதத்தில் எம்பி மீது வந்து தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு, அந்த பிபவ் குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து மிஸ்பிஹேவாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெகு விரைவில் அவர் மீது ஆக்ஷன் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போயிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூடயே அவருடைய இந்த பர்சனல் செக்ரட்டரி இருக்கார்ல, இந்த இஷ்யூக்கு குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கார் பார்த்தீங்களா பிபவ் குமார், அவரும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய டிராவல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விபன் குமார் மீது ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆக்ஷன் எடுக்காம அவர் கூடவே இவர் டிராவல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டிபேட் நடந்துருக்கு. இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்திருக்காரு. அகிலேஷ் யாதவ் இருக்கார்ல, சமாஜ்வாடி பார்ட்டியுடைய தலைவர், அவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்காங்க. அப்ப சுவாதி பல்லிவால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரம் குறித்து கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பின்ட்ராப் சைலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. மைக்கை வந்து அகிலேஷ் யாதவ் கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை விட முக்கியமான சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஒரு பெண் எம்பி வந்து தாக்கப்பட்டிருக்காரு. அதுவும் யாருனால தாக்கப்பட்டிருக்காரு? முதலமைச்சருடைய பர்சனல் செக்ரட்டரினால வந்து தாக்கப்பட்டிருக்காரு. அப்ப இதை விட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, இதுதான் இந்தி கூட்டணி பெண்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயமா? இப்படிதான் மதிப்பளிப்பீங்களா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ இந்த விவகாரம், சுவாதி பல்லிவால் அவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு டெல்லியில இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.